ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்றைக்கி லைஃப் ஸ்டைலில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கிற தூக்கமின்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்மளுக்கு தூக்கம் எப்படி வருது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தூக்கம் ரெண்டு சுச்சுவேஷனில் வரும். ஒன்று ஹோமியோஸ்டாட்டிக் கான்செப்டில், இன்னொன்று மெலட்டனின் கான்செப்டில். மெலட்டோனின் கான்செப்ட் எல்லாருக்குமே தெரியும். நம்ம பாடியில் மெலட்டோனின்கிற ஹார்மோன் ஒன்று சுரக்கும், அதனால் நமக்கு தூக்கம் வரும். இது எப்போ சுரக்கும் அப்படின்னா, காலத்தெல்லாம் சூரிய ஒளி வரும்பொழுது நம்ம முழிச்சிருக்கிறதும், சூரிய ஒளி மறையும் பொழுது அந்த இருட்டு பொழுதுல நமக்கு தூக்கம் வர்றதுமா இருக்கும். இதுதான் மெலட்டோனின் கான்செப்ட். அந்த ஒளி இல்லாதப்போ தான் மெலட்டோனின்கிற ஹார்மோன் சுரக்கும். ஆனால் இப்போலாம் நம்ம லைட்லாம் யூஸ் பண்ணுறதுனால லைட்டு தான் நமக்கு பகல் இரவுங்கிறதையே டிசைட் பண்ணுது. மெலட்டோனின் கான்செப்ட் ரொம்பவே கம்மியாக தான் ஒர்க் ஆகும். அதனால தான் என்னமோ அந்த காலத்தில் தான் இந்த தூக்கமின்மை பிரச்சனைங்கிறதே கிடையவே கிடையாது. ஒரு கான்செப்ட் ஹோமியோஸ்டாட்டிக். இது நம்ம பாடி டயர்டானாலவே ஆட்டோமேட்டிக்காக sleep வரும். நம்ம ரொம்ப நேரம் இல்லை ஒரு நாள் ஃபுல்லாவோ இல்லை 2 டேஸ் ஃபுல்லாவோ அவேக்காகவே இருக்கும், ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்னா பாடி டயர்டாகிறதுனாலையும் ரொம்ப நேரமாக நம்ம தூங்காமல் இருக்கிறதுனாலையும் ஆட்டோமேட்டிக்காக sleep வரும். இதுதான் இந்த ஹோமியோஸ்டாட்டிக் கான்செப்ட்டு. மெலட்டோனினாலையும் ஹோமியோஸ்டாட்டிக்னாலையும் நம்மளுக்கு ஏற்படுற சேஞ்சை தான் நம்ம sleep அப்படின்னு சொல்கிறோம். தூக்கம்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ தூக்கமின்மைனா என்ன? தூக்கமின்மைங்கிறது நமக்கு தூக்கம் வராமலே இருக்கிறது. அதாவது நம்ம ரொம்ப நேரம் படுத்தே இருக்கோம், நமக்கு தூக்கமே ஸ்டார்ட் ஆகலை, தூக்கம் வரவே இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன்லையும், தூங்கிட்டேன் ஆனால் இடையில எழுந்து எழுந்து என்னுடைய தூக்கம் மெயின்டெனன்ஸ் சரியாக இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன்லையும், தூங்குறதுக்கான ப்ராப்பரான சுச்சுவேஷன் இருந்தும் எனக்கு தூக்கம் வரல, அதாவது வேலையினால் தூங்காமல் இருப்பாங்க, இல்லை குழந்தைய பார்த்துக்கிறது அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷனால் தூங்காமல் இருப்பாங்க. பட் எனக்கு அந்த மாதிரி எந்த சுச்சுவேஷனும் இல்லை, அப்படியே எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு இந்த 3 ரீசன்னால் தூக்கம் வரலை அப்படிங்கிறது தான் தூக்கமின்மை அப்படிங்கிறோம். இந்த தூக்கமின்மைங்கிறது 3 கான்செப்டில் இருக்கும். ஒன்று ஷார்ட் டைமான தூக்கமின்மை. இது நமக்கு 1 வீக்கு 1 மந்த்து இந்த மாதிரி ரொம்ப ஷார்ட் டைமில் தான் இருக்கும். இதுக்கு ரீசன் நம்ம புதுசாக ஒரு பிளேஸுக்கு போகிறது, இல்லை புது வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி நியூ இடத்துக்கு போகும்போது சில பேருக்கு தூக்கம் வராமல் இருக்கலாம். அது கொஞ்ச நாள் பழகினோடனே அது சரியாயிடும். லைஃப்பில் நடக்கிற ஒரு டெம்பரவரி ப்ராப்ளத்தினால சில பேருக்கு தூக்கம் வராது. ஏதாவது ஃபெயிலியர்ஸ், எமோஷ்னல் மூமெண்ட்டு, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஷார்ட் டைமான தூக்கமின்மை தான். இது கொஞ்ச நாள்லேயே சரியாயிடும். நெக்ஸ்ட்டு சில பேருக்கு டிசீஸ்னால தூக்கம் வராது. ஏதாவது டிசீஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். கால் வலி, கை வலி, முதுகு வலி, இந்த மாதிரி ஏதாவது டிசீஸ் இருந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு மூச்சு திணறல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிசீஸ்னால உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கும். இந்த மாதிரி டிசீசஸ்னால உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கும். இது தூக்கமின்மைங்கிற நோய் கிடையாது. அது என்ன டிசீஸ், அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிட்டாலே உங்கள் sleep ரெகுலர் ஆகிடும். நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது தான் பிரைமரி இன்சோமினியா. இதுதான் ரியலான தூக்கமின்மை நோய். என்னெல்லாம் காரணம், அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்னெல்லாம் காரணம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காரணம் ஸ்ட்ரெஸ்ஸு தான். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன குழந்தைங்க கூட ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க.
இதுக்கு காரணம் நம்ம எல்லா விஷயத்துக்கும் ஓவர் ரியாக்ட் பண்ணுறது தான். Over react, over thinking, over emotional, இதுதான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மெயினான காரணமாக இருக்குது. நமக்கே தெரியாமல் நம்ம மைண்டு நம்ம தூக்கத்தை ஸ்டாப் பண்ணி ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. அடுத்த இம்பார்ட்டண்ட் ரீசன், ஃபோனு, லேப்டாப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற ப்ளூ லைட் நம்ம மெலட்டோனின் ஹார்மோன் சுரக்காமல் அதை குறைக்குது. இதனால் நமக்கு sleep வராது. நெக்ஸ்ட்டு டீ, காஃபி, மெயினாக காஃபி. காஃபியில் உள்ள கஃபைனுங்கிற பொருள் நம்ம ஸ்லீப்பை ஸ்டாப் பண்ணும். நெக்ஸ்ட்டு இன்டிசிப்ளின் sleep அப்படின்னா ப்ராப்பரான டைமிங்கை ஸ்லீப்புக்கு மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது. ஒரே டைமில் படுத்து ஒரே டைமில் நம்ம வேக் ஆகணும். நம்ம எப்போ வேணாலும் தூங்குறது, எப்போ வேணாலும் வேக் ஆகிறது அப்படின்னு இந்த டைமிங்கை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாத இன்டிசிப்ளினாக நம்ம தூங்கணும் அப்படின்னா அது நம்ம தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு எப்பொழுதும் தூங்குறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. தூக்கங்கிறது ஒரு இயல்பானது, அது தானாக நமக்கு வரணும். தூங்க ட்ரை பண்ணி நமக்கு தூக்கம் வரலை அப்படிங்கிற அந்த தாட்டும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே நம்ம ஸ்லீப்பை ஸ்டாப் பண்ணும். நெக்ஸ்ட்டு இன்குவாலிட்டி sleep, அதாவது ஸ்லீப்பில் குவாலிட்டி இல்லாமல் சரியான தூக்கம் இல்லாத நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னு நினச்சி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஒரு டைமில் நமக்கு தூக்கமின்மையை ஏற்படுத்தும். நெக்ஸ்ட்டு ஃபுட்டு, நம்ம நைட் டைமில் எடுத்துக்கிற ஃபுட்டுமே நம்ம தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். அடுத்து இன்ஆக்டிவிட்டியாக நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் நம்மளுக்கு ப்ராப்பரான sleep வராது. Because நம்ம பாடி டயர்ட் ஆகாது, அதனால் நமக்கு sleep வராது. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட், இன்றைக்கி நிறைய பேர் செய்கிறது பகல் டைமில் தூங்குறதுனாலையும் நமக்கு வந்து நைட் டைமில் தூக்கம் வராது. அப்போ பகல் டைமில் ரெஸ்ட்டே எடுக்கக்கூடாதானா? இல்லை, நம்ம ஷார்ட் டைம் தான் பகலில் தூங்கணும். இல்லை 1 ஹவருக்கு மேலே sleep பண்ணாலும் 4 o'clock மேலே நம்ம sleep பண்ணாலும் நைட் டைம் நம்ம sleep வந்து டிஸ்டர்ப் ஆகும். இது அப்படியே மெயின்டைன் ஆனால் நமக்கு இன்சோமியா தான் வரும். தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இவ்வளோ ரீசன் இருக்குது.
இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எது உங்கள் சேனல்? Konjam Seekiram Sollunga Boss.